மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது ஏழரை சனியில் அதிகமான பிரச்சனைகளை முதலாவதாக சந்தித்த நபர்கள்னா அது இந்த மகர ராசி. முன்னாடி நம்ம போட்ட நிறைய காணொளிகள்லாம் மகரம் தகரமானது அப்படின்னு சொன்னபோது அதுதான் சார் உண்மையிலேயே நிதர்சனமான உண்மைன்னு நிறைய மகர ராசிக்காரர்கள் இந்த சனி பகவான் ராசியை விட்டு வெளியே போயிட்டாரு, கும்பத்துக்கு போயிட்டாரு, கடைசி ரெண்டரை அப்படின்னு நினச்சிக்கும் போது குறிப்பாக அங்கு சதய நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது, இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்போது ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் பொதுவாகவே வரும் பொழுது நெகட்டிவ் பலனைத்தான் கொடுப்பார். ஏன்னா ஹாய் எவ்ரி ஒன், ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி, இது இப்போ வரப்போகிற இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதற்கு 4 நாட்கள் முன்னதாகவே குரு பயிற்சி, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்கிறது. இப்போ இந்த ராகு கேது குரு பயிற்சியில் ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரெண்டுத்தையும் நாம் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன் இதற்கு என்ன காரணம்னா, ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அதாவது இது நாள் வரை மீன ராசியில் இருந்த ராகு பகவான் இனி கும்பராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது நாள் வரை ரிஷப ராசியில் இருந்த அந்த குரு பகவான் இனி மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்களது ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ராகுவின் மேல் விழுகக்கூடிய இந்த குருவின் பெயர்ச்சியும் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது ஏழரை சனியில் அதிகமான பிரச்சனைகளை முதலாவதாக சந்தித்த நபர்கள்னா அது இந்த மகர ராசிக்காரர்கள் தான். எல்லா மகர ராசிக்காரர்களும் என்ன நினச்சிக்கிட்டாங்க, சனி வந்து சேட்டன் சேட் அப்படின்லாம் சொல்வார்கள். எங்களுக்கு ராசி அதிபதி தானே சார், அவர் என்ன சார் எங்களை பெருசாக பாதிக்க போகிறார், ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்னு சொன்னார்கள். ஆனால் மொத்தமாக சனி பகவான் இவர்களை துவம்சம் செய்தது. சனி பகவான் என்ன சொல்றார், என் வீட்டு பிள்ளைகளையே நான் திருத்த முடியலன்னா நான் எப்படி போய் அடுத்தவங்க வீட்டு பிள்ளைகளை திருத்த முடியும்? குறிப்பாக இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரமாக இருக்கட்டும், இந்த நட்சத்திரத்துக்கே சனி வந்து சத்ரு கிரகம். பிறகு திருவோண நட்சத்திரம் கேட்கவே வேணாம், ஏன்னா ஜென்ம சத்ரு. பிறகு அவிட்ட நட்சத்திரம், நட்சத்திராதிபதி செவ்வாய்க்கு சனி பகவான் வந்து இங்கு சத்ரு கிரகம். இந்த 3 நட்சத்திரத்தையும் சின்ன பின்னம் ஆக்கியது. ஏராளமான என்னுடைய கிளைண்ட்டுகளுக்கும் இந்த பிரச்சனை என்பது ஏற்பட்டது. இப்போ ஒரு பிரச்சனைனா நம்ம உள்ளூரில் இருக்கும் பொழுது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வச்சுக்குவோம். நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு உதவிக்கு 4 பேர் கிடைப்பாங்க. ஒரு வெளியூரில், ஒரு வெளிநாட்டில், ஒரு மொழி தெரியாத இடத்துல, யாருமே இல்லாத இடத்துல ஒரு லீகல் ப்ராப்ளம் நமக்கு வந்து ஃபுல்லாக லாக் ஆகிறோம் அப்படின்னா நம்ம சொல்கிறத கேட்குறதுக்கும் நபர் கிடையாது, நம்ம சொல்லக்கூடிய மொழியும் அவர்களுக்கு புரியலை, நம்மளுடைய சான்றிதழ் செல்லலை, நம்ம சர்டிஃபிகேட் செல்லலை, நம்மளை கொண்டு போய் என்ன ஏதுன்னு தெரியாத ஒரு இடத்தில் வைத்தால் இல்லை வைத்தார்கள். அது ஒரு பெரிய தண்டனை, ஒரு பெரிய கிரிட்டிக்கல் கேரில் மாட்டிக்கொண்டார்கள் இது நாள் வரை மகர ராசிக்காரர்கள். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட நிறைய காணொளிகள்லாம் மகரம் தகரமானது அப்படின்னு சொன்னபோது அதுதான் சார் உண்மையிலேயே நிதர்சனமான உண்மைன்னு நிறைய மகர ராசிக்காரர்கள் ஒத்துக்கொண்டார்கள். ஒரு வைத்திய செலவுன்னு போச்சுன்னா அது என்ன ப்ராப்ளம்னே கண்டுபிடிக்க முடியாமல் நிறைய ஸ்கேன் பண்ணினது, டெஸ்ட் எடுத்தது, ஏற்கனவே பிரச்சனை. ஆனால் இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் வரும்பொழுது கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், அதனை அடைக்க இன்னொரு கடன். சரி, இந்த சனி பகவான் ராசியை விட்டு வெளியே போயிட்டாரு, கும்பத்துக்கு போயிட்டாரு, கடைசி ரெண்டரை அப்படின்னு நினச்சிக்கும் போது குறிப்பாக அங்கு சதய நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மகர ராசியை போட்டு துவம்சம் செய்தது. இதனால் இவர்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்து ராசியை பார்த்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அனுகூலமான பலன்களும் கூட மகர ராசிக்கு கிடைக்கவில்லை. நிறைய விஷயங்கள் கண்களுக்கு தெரிந்தது, கைகளுக்கு கிடைக்கவில்லை, கைக்கு கிடைத்தது வாய்க்கு கிடைக்கவில்லை. டோட்டலாக scene close, panic, collapse, roller coaster அப்படின்லாம் சொல்கிறோமே, அது பூரணமாக மகர ராசி. இப்போ எல்லா மகர ராசிக்கும் ஏழரை சனி விட்டுருச்சு. இன்னைக்கு பிறந்த ஒரு மகர ராசி குழந்தை கூட சொல்லும், எங்களுக்கு ஏழரை சனி விட்டுருச்சு சார். அப்போ இந்த தீபாவளிக்கெல்லாம் வாங்கின பட்டாசுலலாம் ஏதாவது மிச்சம் இருந்தால் டோட்டலாக போட்டு அதை வந்து கொளுத்த வேண்டிய காலம், கொண்டாட வேண்டிய காலம்ங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு நன்றாக தெரியும். இப்போ இவங்களுடைய கொஸ்டின் என்ன அப்படின்னா, இது நாள் வரையும் ராசி குரு பார்த்துக்கிட்டு தானே தான் இருந்தார், ஒன்றுமே ஆகலையே. இப்போ ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு மறையுதே, என்ன நடக்க போகுது? இந்த பக்கம் 9ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் 8ஆம் இடத்துக்கு வருகிறாரே, இதை என்னமோ அஷ்டம கேதுன்னு சொல்கிறாங்களே, என்ன நடக்க போகுது? இப்போ ராசிக்கு 2ஆம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்போது 2ஆம் இடத்தில் ராகு பகவான் பொதுவாகவே வரும் பொழுது நெகட்டிவ் பலனைத்தான் கொடுப்பார். ஏன்னா he is a malefic planet. இப்போ இந்த ராகு பகவானுக்கு குரு பார்வை அப்படிங்கிறது he is forced to give you positive effects. ஏன்னா குருவால் பார்க்கப்படுகிறார், சுபத்துவம் அடைகிறார், பூரணமான சுப பலன்களை ராகு பகவான் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். முதலில் ராகு பகவான் உங்களுக்கு குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெற்றிகள் என்பதும் வாய்ப்புகள் என்பதும் வெளிநாட்டு தொடர்பு என்பதும் எங்கெல்லாம் உங்கள் மீது பழி சுமத்தப்பட்டதோ அவப்பெயர் கொடுக்கப்பட்டதோ அங்கெல்லாம் நீங்கள் அவ்வாறு இல்லை என்றும் அனுகூலமான பலன்களை கொடுக்கும். படிப்பில் தீவிரமான கவனம் என்பது ஏற்படும். கல்வியின் மேன்மை, உயர்நிலை, தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தில் இனி சுபபலன். அப்படின்னா இது நாள் வரை நெகட்டிவ் தான், அதை மேலும் மேலும் நாம் யோசிக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு நெகட்டிவ் முடிஞ்சிருச்சு, இனி பாசிட்டிவ் வைப்ஸ் ஆரம்பம். பிறகு ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக multiplication and manifestation on earning money, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, வாய்ப்புகள் என்பது பன்மடங்கு பெருகும். அதுதான் அதன் உள்ளர்த்தம். பிறகு ராகு பகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மகரத்துக்கு செவ்வாய் என்பவர் ஸ்தானத்தில் பார்த்தால் 4, 11 வீடுகளுக்கு அதிபதியாக வருவதனால் கண்டிப்பாக சுகம், லாபம், வெற்றி, வாய்ப்பு என்பது கண்டிப்பாக ஏற்படும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி, ஒரு நல்ல இடம் வாங்குவது, அதன் மூலம் மேலும் மேன்மை பெறுவது. மாத்துர் வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தாய் வயதை அனுசரித்து அவரது உடல்நிலையாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், மேலும் பல வெற்றி வாய்ப்புகள் என்பது ஏற்படும். இந்த பக்கம் மூணாம் பாவத்தில் சனி பகவான், வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்வது என்பது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். குரு என்பவர் இங்கு உங்களுக்கு கெட்ட கிரகம், அது கெட்ட இடத்துக்கு போகிறது, அதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் அப்படின்னு சொல்லக்கூடியது. மேலும் மகர ராசிக்கு குரு மறைவு என்பது நமக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் கிடையாது. மாறாக இங்கு குரு 10ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ஜீவனத்தை குரு பார்க்கும் பொழுது ஜீவனம் அப்படின்னா உங்களது தொழில் என்பது கண்டிப்பாக வளரும். இப்போ நம்ம எங்கே கவனமாக இருக்கணும்னா ஒரே ஒரு இடம்தான், 8ஆம் இடத்தில் கேது முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா மகரத்துக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடியது செவ்வாய்.
இங்கு 8ஆம் இடமாக வருது. அதாவது மேஷத்திலிருந்து விருச்சிகம் 8ஆம் இடமாக வருவதனால் மறைக்கப்பட்ட விஷயங்கள், மறுக்கப்பட்ட விஷயங்களில் நாம் கை வைக்கக்கூடாது. அவ்வாறு வைத்தால் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். பிறகு கேது பகவான் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம், குறிப்பாக வெளிநாடுகளில் போய் முதலீடு செய்யும் பொழுது நாம் கவனமாக இருக்க வேண்டும். பிறகு கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மகம் நட்சத்திரத்தில் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஸ்கின் அலர்ஜி, ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், குறிப்பாக கழிவுகள் வெளிவரக்கூடிய அந்த ஆசனவாய், சிறுநீர் கழிக்கக்கூடிய இடத்துலலாம் சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் வருவது போல் தோன்றினால் தொடக்கத்திலேயே நீங்கள் மருத்துவரை பார்த்து முதல் சிகிச்சை ஃபஸ்ட் எய்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் அப்படியே விட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் பெரிய ப்ராப்ளமாக மாறும். இந்த விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொண்டால் போதும். இந்த அலர்ஜிக் ஃபுட் எடுப்பது, லேட் நைட் ஃபுட் எடுப்பது, ரொம்பவும் காரமான ஸ்பைசி ஃபுட்டெல்லாம் அவாய்டு பண்ணிட்டு இயற்கை உணவு, இயற்கை வைத்தியம் போன்ற விஷயங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது மேலும் மேலும் அபிவிருத்தி என்பது ஏற்படும். குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம கேதுவால் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு திங்கட்கிழமை அன்று நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய கேது ஸ்தலத்தில் கீழப்பெரும்பள்ளம்ங்கிற இடத்துல போய் யமகண்ட நேரத்தில் கேது பகவானுக்கு அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்வது நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இரத்த தானம் செய்யலாம், அவர்களுக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமையும். தொடர்ச்சியாக நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, மனித தலை இல்லாத தெய்வங்களை வழிபாடு செய்வதன் மூலம் அபிவிருத்தியான பலன்கள் என்பது கண்டிப்பாக ஏற்படும். மகர ராசிக்காரர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோச்சாரத்தில் 3ஆம் பாவத்தில் சனி பகவான் வருவதும், 2ஆம் பாவத்தில் வரக்கூடிய ராகு பகவான் குருவின் பார்வையை பெற்று 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு பூரணமான சுபபலன்களை கொடுப்பதற்கு, வருமானத்தை அபிவிருத்தி செய்வதற்கு தயாராக இருக்கிறார். வாய்ப்புகளை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.